சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று ஊரக வளர்ச்சித் துறையில உதவி இயக்குநராக பணி நியமன ஆணையை பெற்றிருக்கிறாங்க சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்த Janani அவர்கள். Janani தனது உயர்நிலை பள்ளி படிப்பை சென்னையில் உள்ள புனித ஜான்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், தனது மேல்நிலை பள்ளி படிப்பை ஸ்ரீ சங்கர வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும் சென்னையில படிச்சு முடிச்சிருக்காங்க. பின்னர் கணினி அறிவியல் பொறியியல் பட்டப்படிப்பை சென்னையில் உள்ள JPR SRR பொறியியல் கல்லூரியில படிச்சு முடிச்சிருக்காங்க. பொறியியல் பட்டப்படிப்பு முடிச்சு 6 ஆண்டுகளாக மென்பொறியாளராக தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்த அனுபவமும் இவருக்கு இருக்கு. Janani யோட தந்தையார் ஒரு தொழில்துறை ஆலோசகர், தாயார் ஒரு இல்லத்தரசி. இவருக்கு ஒரு தம்பியும் இருக்காரு. அவர் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனம் ஒன்றில் பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவருக்கு 3 வயதில் ஒரு மகனும் இருக்காங்க. கடந்த ஆண்டு TNPSC தேர்வில் வெற்றி பெற்று பத்திரப்பதிவு துறையில சார் பதிவாளராக சிவகங்கையில பணிபுரிஞ்சிட்டு வந்தாங்க Janani அவர்கள். Janani அவர்களுக்கு முதல்ல நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் Janani.
வணக்கம், என்னோட பேர் Janani. என்னோட சொந்த ஊர் மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில். இந்த நடந்து முடிஞ்ச 2025 குரூப் 1ல வந்துட்டு 10th rank secure பண்ணி Assistant Director in Rural Development Department posting வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2020லேருந்து கொஞ்சம் சீரியஸாக வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். இந்த மீன்வைல் நான் வந்து ஒர்க் பண்ணிட்டே வேறு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இந்த மீன்வைல் எனக்கு குரூப் 2 ஃபர்ஸ்ட் டைம் எழுதினேன். குரூப் 2ல கிளியர் ஆகிட்டு இப்போ நான் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் லீவ் போட்டுட்டு குரூப் 1க்கு படித்தேன். இந்த குரூப் 1ல வந்துட்டு I got through. இது வந்து என்னுடைய ஃபோர்த் அட்டம்ப்ட் ஆக்சுவலி. எல்லா அட்டம்ப்ட்லையும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுவேன். மெயின்ஸில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருந்தது. இந்த அட்டம்ப்ட்ல வந்துட்டு it is my first interview and first time getting rank. இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஐடியில் வந்து ஒரு 6 இயர்ஸ் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் ஓல்டு சன் இருக்காரு. ஸோ குழந்தைய வச்சுட்டே படிச்சு தான் இந்த எக்ஸாம் வந்துட்டு நான் கிளியர் பண்ணேன்.
இந்த தேர்வை எழுதணும்னு எப்போ முடிவு பண்ணீங்க? எவ்வளவு காலம் இந்த தேர்வுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டீங்க?
இந்த எக்ஸாம் வந்துட்டு எனக்கு Civil Services போகணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு எனக்கு நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே, எனக்கு வந்துட்டு 3 வயசுலேருந்தே எங்கள் அம்மா வந்து எனக்கு சொன்ன ஒரு ட்ரீம். ஸோ அப்போலேருந்தே இது வந்து உள்ள பேக் ஆஃப் the mind வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. கோயிங் ஃபார்வர்ட் இன்ஜினியரிங் படித்தேன். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஜினியரிங்ல வந்துட்டு கோல்டு மெடலிஸ்ட்டாக வந்து 2 கம்பெனியில் எனக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் வந்தது. ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், நம்மளுக்கு ஃபீஸ்னாலும் நம்மளே பே பண்ணணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு. ஸோ ஒர்க் பண்ணிட்டு இது பண்ணேன். லாக்டவுன் வந்தது. லாக்டவுன் பீரியடை வந்து கொஞ்சம் நல்லா ஜுடிஷியஸாக நான் யூஸ் பண்ணேன். 2020ல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஸோ அந்த டைமில் ட்ராவல் எல்லாமே கம்மியானதுனால 2020லேருந்து நான் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் என்னோட preparation it has come to halt now.
இந்த தேர்வுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்துச்சு?
ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருந்தது. எனக்கு பேசிக்காக வந்து புக் ரீட் பண்ணுறது வந்து it is very big hobby for me. So இன்ஃபர்மேஷனுங்கிறது வந்து எங்கேருந்து கிடைச்சாலும் நான் வந்து என்னை எக்யூப் பண்ணிகிட்டே இருப்பேன். இது academic books, out side books அந்த மாதிரி எதுவுமே நான் பார்க்க மாட்டேன். நான் நிறைய ரீட் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த ஹேபிட் என்ன பண்ணுச்சுன்னா என்னோட ஜேர்னியை வந்து ப்ரிப்பரேஷன் ஜேர்னியை கொஞ்சம் ப்ரோலாங் பண்ணி விட்டுருச்சு. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி இந்த இந்த பேசிக்ஸ் மட்டும்தான் அப்படின்றத வந்து நான் கொண்டு வரதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ பேசிக்காக நான் என்ன பண்ணேன்னா லேயர் லேயராக ப்ரிப்பரேஷன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்கூல் புக்ஸை முடிச்சேன். 2 ரீடிங் ஸ்கூல் புக்ஸ், அதோட பேசிக் நோட்ஸை ரெடி பண்ணிட்டேன். நோட் டேக்கிங் வந்து எப்படி பண்ணணும்னா, நான் வந்து ஒரு கார்னல் நோட் டேக்கிங் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா வரும். நம்மளோட நோட்ஸ் வந்துட்டு இப்போ சும்மா பிளைனாக நம்ம எழுதிட்டே வந்தோம்னா there will be no room for updation. நம்ம லெஃப்ட்லையும் கீழேயும் கொஞ்சம் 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 ஸ்பேஸ் விட்டுட்டு எழுதணும் அப்படின்னா நம்ம அப்டேஷனுக்கு வந்து நிறைய கேப் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் நோட்ஸே வந்து நம்ம மல்டிபிள் வெர்ஷன்ஸ் எடுப்போம் பிகினராக இருக்கும் அப்படின்னா. ஸோ அதை வந்து ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய வந்து டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சேன். நம்ம வந்து ஒரு 50% ஆஃப் the preparation முடிச்சிட்டோம் அப்படின்னா டெஸ்ட்டை வந்துட்டு நம்ம நிறைய எழுத ஆரம்பிச்சிடணும். டெஸ்ட் எழுத எழுத தான் நமக்கு வந்து நிறைய ஃபேக்ட்ஸ் வந்து நமக்கே தெரியாம, இப்போ சும்மா ஒரு ஃபேக்டை ரீட் பண்றதுக்கும் ஒரு கொஷினை ரீட் பண்ணி நமக்கு அந்த ஃபேக்ட் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் தேடி பார்த்து படிக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம பிரெயினோட நியூரான்ஸே வந்துட்டு நல்ல ரிஜுவினேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி டெஸ்ட் எழுதிட்டு நிறைய ப்ரிப்பேர் பண்ணேன். ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு படிக்க டைமே இல்லை, நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் ஒரு 3 hours எப்படியாவது I make room and I write a test. So அந்த மாதிரி பண்ணேன். அண்ட் மெயின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணிட்டேன். அது வரைக்கும் 2024 வரைக்குமே மோஸ்ட்லி செல்ஃப் ப்ரிப்பரேஷன் மட்டும் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். குரூப் 2க்கு மெயின்ஸுக்கு டெஸ்ட் சீரிஸ் ஒன்று ஒரு இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணேன். அண்ட் குரூப் 1 மெயின்ஸுக்கும் வேற ஒரு இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணேன். இன்டர்வியூக்கும் என்னோட இன்ஸ்டியூட்லேயே என்னை நல்லா கைட் பண்ணாங்க. ஸோ என்னோட ஆன்சர் ரைட்டிங் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் மாதிரியே தான். எனக்கு வந்து என்னென்ன இதெல்லாம் இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு வருதோ அது எல்லாத்தையும் அப்படியே ஒரு அனாலிசிஸ் மாதிரி நான் வந்து ஆன்சராக எழுதிட்டு இருந்தேன். ஒரு ப்ராப்பராக TNPSC ஓரியன்டாக எப்படி ஃபேக்சுவலாக எழுதுறது அந்த மாதிரி இதுலலாம் எனக்கு வந்து இன்ஸ்டியூட்ல நல்லாவே கைட் பண்ணாங்க. ஸோ அது பண்ணிட்டு எழுதுனப்போ எனக்கு வந்து ஒரு பிக் பூஸ்ட் இன் மார்க்ஸ் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி கிட்ட வரைக்கும் வந்து ஒரு 10 மார்க்ஸ்ல 7 மார்க்ஸ்ல அந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ஃபைனல் இதில் வந்துட்டு வெல் பியாண்ட் கட் ஆஃப் எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. But 10th rank it was like testimony to my effort.
இந்த தேர்வுக்கு என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
ஸோ அதுதான் பேசிக்காக வந்துட்டு ஸ்கூல் புக்ஸ் ஃபுல்லாக 6th to 12th standard, 10th நிறைய பேர் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. 12th standard புக்ஸில் வந்துட்டு it is an extended version of the 6th to 10th level. So ஹிஸ்ட்ரிக்கு, ஜாகிரபிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம 11th and 12th books polity எல்லாத்துக்குமே வந்து we should go for those. அப்புறம் பாலிட்டி வந்துட்டு பைபிள் ஆஃப் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் கண்டிப்பாக நம்ம வந்து படிச்சிருக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that ஹிஸ்ட்ரிக்கு வந்துட்டு கா வெங்கடேசன் சாரோட புக்ஸ். அது படிக்க முடியலை அப்படின்னா ஸ்பெக்ட்ரம். நான் வந்து இங்கிலீஷ் மீடியம், பட் இருந்தாலும் எனக்கு வந்து தமிழ் படிக்க பிடிக்கும். தமிழ் புக்ஸ் ரீட் பண்ணுற ஹேபிட் வந்து எனக்கு நல்லாவே உண்டு. ஸோ நான் வந்து வெங்கடேசன் சாரோட புக்ஸ் வந்து படித்தேன்.
வெங்கடேசன் சாரோட புக்ஸ் வந்துட்டு தற்கால தமிழ்நாட்டு வரலாறு படிச்சோம்னா நமக்கு மெயின்ஸ்ல தமிழ் சொசைட்டி அண்ட் ப்ரிலிம்ஸ்ல யூனிட் 8 அது ரெண்டுக்கும் யூஸ் ஆகும். And INM part, national movement பார்ட்டுக்கு வந்துட்டு இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அவரோட புக் இருக்கு. அந்த புக் வந்துட்டு நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கும். நமக்கு வந்து அது ஒரு கதையாகவும் நல்லா நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபேக்ட்ஸும் வந்துட்டு TNPSC அதுல இருந்து நிறைய எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது முடிச்சுட்டேன். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that ஜியாகிரபிக்கு வந்துட்டு மெயின்ஸ் அப்போ selected parts of Majid Hussain full book நம்மளால ரீட் பண்ண முடியாது. செலக்டட் பார்ட்ஸ் மட்டும் நான் எடுத்து எடுத்து ரீட் பண்ணிக்கிட்டேன். அப்பார்ட் ஃப்ரம் that Google வந்து நான் நிறையவே யூஸ் பண்ணேன். இப்போ வந்து ட்ரைப்ஸோட இதுவாக இருக்கட்டும், racial groups in India, linguistic groups in India, நம்ம மினரல்ஸ் என்னென்ன இருக்கு, அப்புறம் கவர்மெண்ட்டோட பாலிசி நோட்ஸ், அதை வந்துட்டு நம்ம விடவே கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் ட்ரூத். கவர்மெண்ட்டோட பப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டோட பாலிசி நோட்ஸாக இருக்கட்டும், TNPSC more oriented towards Tamil Nadu government. So நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணுற பப்ளிகேஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் மோஸ்ட்லி நம்ம வந்து ரீட் பண்ணி முடிச்சிடணும். ஸ்டேட் பிளானிங் கமிஷனோட ரிப்போர்ட், அப்புறம் நம்ம பட்ஜெட், நம்மளோட அக்ரி பட்ஜெட், இப்போ தமிழ்நாடோட எக்கனாமிக் சர்வே ரிலீஸ் ஆயிருக்கு, அது கீழடி பற்றி ஒரு பப்ளிகேஷன் வந்தது, ஆதிச்சநல்லூர், இரும்பின் தொன்மை, இந்த மாதிரி அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி ஒரு ஜிஸ்ட் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி நோட்ஸ் வச்சுக்கிறோம். மெயின்ஸ்ல எங்கே வேணால் அதை வந்து யூஸ் பண்ணலாம். It has a wide scope. So இதெல்லாம் தான் ப்ரிட்டி மச் நான் பண்ணது.
ப்ரிலிமினரி, மெயின், Interview ன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் எப்படி உங்களுடைய அட்டவணையை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ணீங்க, என்ன புத்தகம் தேர்ந்தெடுத்து படிச்சீங்க அப்படிங்கிறத விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
ஸோ ப்ரிலிம்ஸ் வந்துட்டு எப்போவுமே எப்படின்னா நம்ம வந்து ஃபேக்ட்ஸில் வந்துட்டு ரொம்ப கிளியராக இருக்கணும், பின் பாயிண்டடாக வந்து ரெடியாக இருக்கணும். அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. இன்னொன்று, எந்த ஆன்சர் நீங்கள் போட்டாலும் அது கரெக்டாக இருக்கிறதுக்கு ஒரு 25% சான்சஸ் வந்து நமக்கு எப்பவுமே உண்டு. ஸோ இ ஆப்ஷன் சூஸ் பண்ணாத பட்சத்தில் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணாலும் there is 25% chances getting it right. So இது வந்து எப்படி இப்போ நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் வந்துட்டு TNPSC யில் இப்போ நிறைய கேட்குறாங்க. அதில் வந்து நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா நமக்கே வந்து எக்ஸாமினர் வந்து எங்கே வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ டெஸ்ட்டு தான் நான் வந்து பேசிக்காக சொல்லுவேன். எழுதின டெஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டெய்லி வந்து ஒரு ஒரு டெஸ்ட் எழுதிட்டோம் அப்படின்னா காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஒரு டெஸ்ட் எழுதிட்டு ஈவினிங் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதோட அந்த க்ரோத், அந்த லேர்னிங் கர்வ் இருக்கும் இல்லையா, அந்த மெமரி கர்வ் வந்து ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் நம்ம பார்த்த கொஷின்ஸ். அந்த டைம் நீங்கள் வந்து அந்த ஃபேக்ட்ஸை வந்துட்டு போய் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே நம்ம விட்டு போன பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு திருப்பி ரீகால் ஆக ஆரம்பிக்கும். புது புது ஃபேக்ட்ஸ் வந்து நம்ம நல்லா கற்றுக்குவோம். கற்றுட்டு அப்படியே வந்து மொபைல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அப்படியே தூங்கிடணும். தூங்கிட்டோம் அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் வந்து it will sit in your brain for long time. அப்படியே ஷார்ட் டேர்ம் மெமரியிலேருந்து லாங் டேர்ம் மெமரியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 7 hours 8 hours அந்த மாதிரி படிக்கிறதுக்கே டைம் இல்லை அப்படின்னாலும் ஒரு டெஸ்ட் மட்டும் எழுதிட்டீங்க அப்படின்னா end of the day 200 facts வந்து நம்ம மைண்டுக்குள்ளே போயிடும் எப்படின்னாலும். இது வந்து பண்ணோம் அப்படின்னாலே அது வந்து மினிமம் கேரண்டி. அண்ட் இதில் போனஸ் என்ன அப்படின்னா எக்ஸாமினரோட மைண்ட் செட், என்ன மாதிரி ஏரியாஸ்லேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க, என்ன மாதிரி ஏரியாஸ் எல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின்ல தப்பு வைக்கிறாங்க, கரெக்ட் வைக்கிறாங்க. இப்போ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு யூனிவர்சிட்டிஸை வந்து கொடுத்த லிஸ்ட் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் மேட்ச் ஃபாலோயிங்ல இயர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எங்கேருந்து கேட்குறாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பாலிசி நோட்ஸ்ல இருந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளே வந்துட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவோம் ப்ராசஸை. எங்க இருந்து கொஸ்டின் வருது, எங்க இருந்து இந்த truth of single point of ட்ரூத்ன்றது வந்து எங்க இருந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி ஹானரபிள் சிஎம் அவர்களுடைய ஸ்பீச்ல இருந்து நிறைய டைம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸ்கீம்ஸோட டேட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு மோஸ்ட்லி என்னோட இது பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு 20% வந்து அதில் attributed to the policy notes. So policy notes பார்த்தாலே ஹிஸ்டாரிக்கலாக தமிழ்நாடு வந்து என்ன ஒரு பாயிண்ட்ல இருந்து இப்போ நம்ம என்ன பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து இது பண்ணாலே முடிஞ்சிடும். அண்ட் ப்ரிலிம்ஸ் வந்துட்டு நோட்ஸ் வந்து சைட் பை சைடாக எடுத்துகிட்டே படிச்சிடலாம், ரொம்ப வந்து அதுக்கு எஃபர்ட் தேவையில்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா நம்ம வந்து ப்ரிலிம்ஸ் தனியாக மெயின்ஸ் தனியாக அந்த மாதிரி வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணலை. ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் வந்து ஹேண்ட் இன் ஹேண்ட் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். என்ன பண்ணுவேன்னா நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்கும் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவேன். மெயின்ஸோட டாபிக்ஸ் வந்து என்னென்னலாம் இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு 2 pages 3 pages notes ready பண்ணி வைக்கிறது. மெயின்ஸ் இப்போ சும்மாவே ஒரு நாள் வந்துட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கோம்னா ஒரு சும்மா ஒரு 2 மெயின்ஸ் கொஸ்டின் எழுதி எடுத்து அதை வந்து என்ன மாதிரி ஆன்சர் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிறுக்கி பார்க்குறது ஃப்ரீ டைம்ல. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு வந்து ப்ரிலிம்ஸுக்குமே நிறைய ஃபேக்ட்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் ஆகும். இந்த இடத்துல இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து ஒன்று படிக்கிறோம் அப்படின்னா இங்கே ஆர்கானிக் ஃபார்மிங்ல இப்படி படிச்சோமே, அப்புறம் நேச்சுரல் ஃபார்மிங்க்கு இதுக்கும் இது டிஃபரன்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நமக்கு நிறைய ரிலேட் ஆகும் ப்ரிலிம்ஸ்ல. அண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பியூர்லி ப்ரிலிம்ஸ் ஸ்பெசிஃபிக்காக நம்ம போயிடலாம். அப்போயே ஹை வெயிட்டேஜ் சப்ஜெக்ட்ஸை வந்து ஃபர்ஸ்ட் முடிக்கணும், ஃப்ரீக்வெண்ட்டாக படிக்கணும், எல்லாத்துக்கும் ஈக்குவலாக கொடுத்து ஈக்குவல் டைம் கொடுத்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ சயின்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா 11th 12th வந்துட்டு pretty vast, bio zoology, bio botany, botany zoology, physics, chemistry இப்படி ரொம்ப வாஸ்ட்டாக இருக்கும். அதில் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோம்னா இந்த டைம்லாம் ப்ரிலிம்ஸ்ல வந்து வெறும் 10 or 15 questions ஆகும், 10 கொஷின்ஸ் தான் வந்து வருது. அதை வந்து அப்படி படிக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா யூடியூப்ல வந்துட்டு வீடியோஸ் பார்ப்பேன். ஏதாவது அந்த ஒரு ஒரு கீவேர்டோ, இப்போ லிவிங் ஆர்கானிசம்ஸ், செல் இதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு யூடியூப் வீடியோ, அது வந்துட்டு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதை வச்சு டெடியூஸ் பண்ணி ஆன்சர் போட்டுடலாம், எலிமினேஷன் மெத்தட்ல நம்ம போட்டுடலாம். ஸோ சயின்ஸுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணுவேன். மற்றபடி எக்கானமி எல்லாமே வந்து இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக போயிட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு நியூஸ் பேப்பர் படிக்க டைம் இல்லை அப்படின்னாலுமே ஒரு நல்ல quality magazine and apart from that நான் சொன்ன இந்த சோர்சஸ், தமிழ்நாடு கவர்மெண்டோட சோர்சஸ், யோஜனா மேகசின் இதெல்லாம் படித்தோம் அப்படின்னாலே எக்கானமி வந்து கிளியர் பண்ணிடலாம். அண்ட் யூனிட் 9 இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்னன்னா நம்ம வந்து வெங்கடேசன் சாரோட புக்ஸ், அவங்க வந்து ஹிஸ்டாரிக்கலாக ஜஸ்டிஸ் பார்ட்டியோட ஃபவுண்டிங்ல இருந்து எப்படி கம்யூனல் ஜிஓ, ரிசர்வேஷன் இந்த இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது அவங்களோட கிளியரா இருக்கும். இ கவர்னன்ஸை பொறுத்த அளவுக்கு ஐடி டிபார்ட்மெண்ட்டோட பாலிசி நோட்ஸ், அப்புறம் ரெகுலராகவே நியூஸ் பேப்பர்ல என்னென்ன ஆப்ஸ் எல்லாம் வருது, நான் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின் சொன்னேன் இல்லையா, அதுலேயே வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ் என்னென்ன, இந்த மாதிரி ஓரியன்டாக தான் இப்போ மோஸ்ட்லி கொஷின்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து சைமல்டேனியஸாக என்ன ட்ரெண்டில் TNPSC போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம 25ல எக்ஸாம் எழுத போறோம்னா ஒரு 2021ல இருந்து இருக்க கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னாலே ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குன்றதை வந்து நம்மளே ஜட்ஜ் பண்ணிடலாம். ஸோ அதை வச்சு ப்ரிலிம்ஸ் முடிச்சிடலாம்.
மெயின்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி ரைட்டிங் ப்ராக்டிஸ். இப்போ ப்ரிலிம்ஸில் வந்து நம்ம கேதர் பண்ண நாலேஜ் எல்லாத்தையும் ஸ்ட்ரக்சர்டாக கொடுக்க போகிறோம். அதை வந்து எக்ஸாமினருக்கு பிடிச்ச பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஆன்சர் ஒரு 10 மார்க் கொஸ்டினுக்கு வந்து எனக்கு ஒரு 5 மார்க்ஸ் போடுறது பதிலாக அவங்களை ஒரு 7 மார்க்ஸ் போட வைக்கணும். அப்போ என்ன பண்ணுவேன்னா என்னோட ஆன்சரை வந்துட்டு நான் பாக்ஸ் பாக்ஸாக வந்து பிரிச்சுக்குவேன். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் வந்து இன்ட்ரொடக்ஷன், அடுத்த பாக்ஸில் ஒரு ஃபேக்ட், நெக்ஸ்ட் வந்துட்டு இப்படி இருக்க பேஜில் வந்து ஒரு சின்ன கட் மாதிரி இந்த பக்கம் கொடுத்துட்டு இங்கே ஒரு சின்ன டயக்ராம் ஒன்று கொடுப்பேன். அண்ட் ஒரு 7-8 பாயிண்ட்ஸ் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா ஒரு 4 or 5 பாயிண்ட்ஸையே வந்து உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் அங்கே இவாலுவேட்டருக்கு வந்து அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்றதை வந்து ஹிண்ட் ஹிண்டாக கொடுத்தா போதும். ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷன் பார்ட்டை குறைச்சிட்டு எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அதில் லைனாக நான் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சேன். கேப்ஸை வந்து கம்மி பண்ணிட்டேன். நிறைய லைன்ஸ் ஸ்பேசஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா they feel that you are just filling up the paper. So அந்த பார்ட் எல்லாம் குறைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது மைண்ட்ஃபுல்லாக ஆன்சர் எழுத ஆரம்பிச்சேன். ஆன்சர் எழுதிட்டு இருக்கையிலே நடுவில் நடுவில் கொஷினை போய் போய் பார்க்கணும். நம்ம வந்து ஆன்சர் வந்து இதுக்கு இரலவெண்ட்டாக தான் எழுதுறோமா அப்படிங்கிற மாதிரி போய் போய் பார்த்துட்டு பிரெயின் ஸ்டார்ம் பண்ணிட்டு எழுதணும் அப்படின்னாலே it will be pretty much easier. Interview பொறுத்த அளவுக்கு மாக் Interview வந்து நிறையா இது பண்ணேன். இதில் ஒரு சின்ன ஹேக் என்னன்னா, உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் எல்டர்ஸ் கிட்ட வந்துட்டு நல்லா பேசி கொஞ்சம் அவங்க கிட்ட நல்லா ஃபெமிலியரைஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா பேனலுக்கு போகும்போது ரொம்ப பயம் இருக்காது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து they'll be nearing their retirement. So ஒரு 40, 50, 50, 55 years இருக்க ஒரு பேனல் கிட்ட நீங்கள் போய் பேசும்போது you should have some prior experience. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரியும் இது பண்ணுற மாதிரியும் அவங்க கிட்ட போய் பேச முடியாது. நம்ம ஏஜ் அளவுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ வீட்டில் இருக்க எல்டர்ஸ் கிட்டேயே வந்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்படி பேசுகிறோம், நம்மளோட கான்டாக்ட் வந்து அவங்களோட ஈகோவை டச் பண்ணாமல் இருக்குதா, நாலேஜ் வந்து நம்ம மெயின்ஸ் வரைக்கும் நல்லாவே கேதர் பண்ணியிருப்போம், அவங்களுக்கு புரியுற வகையில் எப்படி சொல்றது, இந்த மாதிரி எட்டிகெட்ஸ் எல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னாலே வந்து Interview வந்துட்டு it will be pretty much easy for us.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே தயார் செய்து கொண்டீர்களா உங்களை இந்த தேர்வுக்கு?
ஸோ ப்ரிலிம்ஸ் வரைக்கும் நான் வந்துட்டு ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். மெயின்ஸ் வந்து 3 அட்டம்ப்டாக வந்துட்டு நான் ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். பட் என்னன்னா நான் வந்து ஒரு டாப்பர் ஆன்சரோ எதுவுமே வந்துட்டு நான் பார்த்தது கிடையாது அது வரைக்கும். ஏன்னா நமக்கு ரொம்ப ஆன்லைன் அவைலபிலிட்டி அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ நானாக எழுதுறதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி நான் வந்து எழுதியிருந்தேன். லாஸ்ட் டைமெல்லாம் ஒரு 70-80 டெஸ்ட் வரைக்கும்லாம் நான் எழுதிட்டு போயிருந்தேன். என்னன்னா அது ப்ராப்பராக எனக்கு வந்து எழுத தெரியல, ஆனாலும் நான் வந்து அவ்வளோ டெஸ்ட் எழுதி எனக்கு வேஸ்ட்டு. ஸோ நான் வந்து இந்த டைம் வந்து மெயின்ஸுக்கு வந்து இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு அங்கே வந்து ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட் 3 டெஸ்ட்லேயே வந்துட்டு ரைட்டிங் ஸ்டைல் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க எனக்கு. மாற்றிட்டு ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் வந்து நானாக கொஞ்சம் மைண்ட்ஃபுல்லாக எழுத ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் நான் ஸ்பீடாக கண்டென்ட் மட்டும் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இது பண்ண ஆரம்பித்தேன். லெஜிபிலிட்டியை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்தேன். அண்ட் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபேக்ட்ஸ் வந்து நிறைய இன்க்ளூட் பண்ண ஆரம்பித்தேன். எங்கெங்கெல்லாம் பாசிபிளோ அங்கங்கெல்லாம் ஃபேக்ட்ஸை நிறைய கொடுத்து இது பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ எனக்கு இன்ஸ்டியூட் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. ரெஃபரன்ஸ் ஹால் ஆக்சஸில் வந்துட்டு எனக்கு நிறைய டாப்பர்ஸோட ஆன்சர்ஸ், ப்ரீவியஸ் பேட்சோடது, இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 1 மெயின்ஸ், மற்ற ஏசிஎஃப் இந்த மாதிரி இதோட மெயின்ஸ் எல்லாத்தோட கொஷின்ஸும் இருக்கும். ஸோ ஒரு சிலபஸ் டாபிக்லேயே நமக்கு multiple questions and multiple ways of answering அதை வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கே வந்து ஆன்சர் வந்து ஃபைன் டியூன் ஆகும் நம்மள அறியாமலே. ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது ப்ரிலிம்ஸ் வரைக்கும் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் பண்ண முடியும். என்னை பொறுத்த அளவுக்கு மெயின்ஸுக்கு வந்து நான் இன்ஸ்டியூட் போனது it made a big change in my preparation.
நேர்முக தேர்வு எப்படி அணுகுனீங்கன்னு சொல்லுங்க. அதற்காக ஏதாவது ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டீங்களா நீங்க?
So interview பொறுத்த அளவுக்கு நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே எனக்கு Interview வந்துட்டு எப்போவுமே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் ஏரியா. ஐடி இன்டர்வியூவாக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு நான் கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவேன். என்னன்னா TNPSC ஓரியன்டாக அவங்க வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து வருவாங்க அதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. ஒரு TNPSC சேர்பர்சன் இருப்பாங்க. எனக்கு மிஸ்டர் பிரபாகரன் சாரோட போர்டு எனக்கு வந்து இருந்தது. ஸோ எப்படி கேட்டாங்கன்னா, ரொம்ப அப்படியே தமிழ்நாடு டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், ஒரு ஆஃபீஸராக நம்ம வந்து எப்படி நம்மளை காண்டாக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க நல்லாவே நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து மார்க் பேனல்ஸ் வந்து நான் ஒரு 4 or 5 marks வந்துட்டு நான் இன்ஸ்டியூட்லேயே அட்டன் பண்ணியிருந்தேன். அங்கே இருந்தவங்க எல்லாருமே வந்து எமினன்ட் ஆஃபீஸர்ஸ், எல்லாருமே ரிட்டையர்ட் பர்சன்ஸ். ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அவங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு நம்மளோட செல்ஃப் இன்ட்ரோ, டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல், அப்புறம் current issues, long standing issues, current issues இதெல்லாம் எங்களுக்கு இன்ஸ்டியூட்லேயே வந்துட்டு கம்பைலேஷன் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு போனோம்னாலே அவங்களோட இது வந்து பிரிட்டி மச் நம்ம எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணிட முடியும். எனக்கு வந்து என்ன கேட்டாங்கன்னா, நம்ம சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ஸ் வந்து என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், ஃப்ரீபி ஸ்கீம் வந்து ஃப்ரீபிஸ் கொடுக்குறது வந்து சரியா இல்லையா, ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுனால லேடிஸோட லைஃப்ல என்ன சேஞ்ச் வந்துட போகுது, இந்த மாதிரி இப்போ நம்ம என்னத்துக்கு இன்னும் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு வந்து நம்ம எதுக்கு சைக்கிள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், அதில் வேர்ல்டு வந்து எங்கேயோ போயிடுச்சு, பஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், எதுக்கு நம்ம சைக்கிள் கொடுக்குறோம், இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்கும்போது நம்ம அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து நம்ம எப்படி கொண்டு போறோன்றதை வச்சு நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நமக்கு ப்ரீ டிஃபைன்டாக வந்து நமக்கே ஒரு வியூ இருக்கணும். எங்கள் வீட்டில் என்ன ஒரு ஹேபிட்னா, எப்பவுமே வந்து ஒரு இன்டெலெக்சுவல் கான்வர்சேஷன் வந்து எங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். டின்னர் டைம்லையோ ஏதோ ஒரு டைம் நாங்கள் வந்து பேசும்போது எல்லாமே வந்து கரண்ட்டாக என்ன நடந்துட்டு இருக்கு, இஷ்யூ பேஸ்டாக, ஸோ இந்த மாதிரியே பேசிட்டு இருப்போம். ரேதர் தேன் ஒரு ட்ரிவியலான டாபிக்ஸ் பேசுறதுக்கு பதிலாக இம்பார்ட்டண்ட்டாக பேசுவோம். அது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சாங்க இன்டர்வியூல.
இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து தான் பயிற்சி பெறணுங்கிறது அவசியமா Janani? உங்களுடைய கருத்து என்ன?
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ப்ரிலிம்ஸ் வரைக்கும் கிளியர் பண்ணுறது வந்து பிரிட்டி மச் ஈஸி. ஏன்னா ப்ரிலிம்ஸ் வந்து ஃபேக்ட்ஸ்லாம் எல்லாமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிட முடியும். ஆனால் உங்களோட ப்ரிப்பரேஷன் டைம் வந்து ஷார்டன் பண்ணணும், எனக்கு வந்து எடுத்தோடனே கிளியர் ரோட் மேப் வேணும், ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஃபாஸ்ட்டாக கிளியர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டியூட் போகிறது வந்து, ஏன்னா அவங்களுக்கு years and years of experience இருக்கும், மல்டிபிள் ஆஸ்பிரன்ஸை பார்த்துருப்பாங்க. ஸோ சான்சஸ் ஆஃப் கிளியரிங் வந்து ஹை. ஏன்னா நாட் பாசிபிள்ன்றது வந்து எதுவுமே கிடையாது. 10-20% வந்து they will always be clearing. ஆனால் உங்களுக்கு சான்சஸ் வந்து ஜாஸ்தி பண்ணணும் அண்ட் அந்த டியூரேஷன் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டியூட் போகிறது I would suggest.
ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு எப்படி படிக்க முடியும்? நீங்கள் அப்படி தான் உங்களை நீங்கள் இந்த தேர்வுக்கு தயார்படுத்திக்கிட்டீங்கன்னு புரிஞ்சுக்கிறோம். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா வேலை செய்து கொண்டே தேர்வுக்காக படிப்பவர்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும்.
ஸோ ஜாப்ல இருந்துகிட்டே வந்துட்டு நான் எப்படி படித்தேன்னா, நமக்கு வந்து ஜாபுக்கு போயிட்டோன்றதுனால நம்மளோட ஃபோக்கஸை வந்து ஷிஃப்ட் பண்ணிடக்கூடாது. டெட்லைன்ஸ் வந்து சிவியராக இருக்கும். ப்ரிப்பரேஷனை வந்துட்டு ஹேம்பர் பண்ணுற மாதிரி நிறையா நமக்கு ஆஃபீஸோட demanding nature of the job வந்து நம்மளை ரொம்ப இப்போ ப்ரெஸ்ஸிங்காக இருக்கும். பட் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நம்மளோட ஃபோக்கஸை வந்து விட்டுறவே கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் ஜாப் ஜாயின் பண்ணும்போதுலேருந்தே நான் வந்து புக்ஸ் படிக்கிறது இது எல்லாத்தையுமே வந்து கண்டினியூஸாக வச்சுட்டே தான் இருந்தேன். ஸோ அதை பண்ணலை அப்படின்னாலே நமக்கு மோஸ்ட்லி இது வந்துடும். இதை பற்றி வந்து செப்பரேட்டாகவே நான் ஒரு டீட்டெயில்டு இதே வந்துட்டு I'll be adding it.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா எக்ஸாமை மட்டும் கிளியர் பண்ணணும், புக்ஸை மட்டும் மக்கப் பண்ணணும் அப்படின்னு படிக்காம ஒரு வைடு நாலேஜ் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி படிங்க. அதுக்குன்னு சோர்சஸ் ரொம்ப தாண்டிடாதீங்க. என்ன நான் பண்ண மிஸ்டேக் அது. ஸோ சோர்சஸை வந்து லிமிட்டடாக வச்சுக்கோங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஆஃபீஸராக நான் இருக்கேன் அப்படின்னா you should think like an officer, you should go for relevant sources and ப்ராப்பராக ட்ரூத் எதுவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணணும். என்னென்ன இதெல்லாம் வந்துட்டு நம்ம கிளியராக வந்து இப்போவே இருக்கணும். இப்போ எக்கனாமிலாம் வந்துட்டு நம்ம கிளியராக இருக்கணும். You are going to manage finance for the entire district. So அதெல்லாம் கிளியராக இருக்கணும். சோஷியல் செக்யூரிட்டி நம்ம எது கொடுக்குறோம், நம்ம லீடர்ஸோட ஐடியல்ஸ் என்ன, அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட திங்கிங் ப்ராசஸ் எல்லாமே வந்து மாற்றணும். அப்பார்ட் ஃப்ரம் that படிக்கணும். நிறைய எஃபர்ட் வந்துட்டு நம்மளை தாண்டி யாரும் எஃபர்ட் போட்டுறக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஃபோக்கஸ்டாக வந்து நம்ம படிக்கணும். ஸோ அதெல்லாம் பண்ணாலே இது லைக் இதெல்லாம் பண்ணவங்க யாருமே ஃபெயில் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ப்ரூஃப் மெத்தட் ஒரு ஒருத்தருமே கிரியேட் பண்ணிக்கலாம். கிரியேட் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம்.
எவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகளை பெற்று பல்வேறு சாதனைகளை புரிய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த வெற்றிக்கு வந்து காரணமாக இருந்தது வந்து மெயினாக என்னுடைய ஃபேமிலி. ஸோ ஃபஸ்ட்டு சொல்லணும்னா என்னோட தம்பி விஷ்ணு. நான் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் டெஸ்ட் எழுதுறேன் அப்படின்னா ஒரு வாரத்தில் 2-3 டெஸ்ட் எழுதினாலும் 3 ஹவர்ஸ் நான் டெஸ்ட் எழுதுறேன்னா 3 ஹவர்ஸும் வெளியிலேயே வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்டு வருவது. எங்கே போனாலும் என்னை வந்து தனியாக விடுறது கிடையாது. என்னென்ன ஹெல்ப் ஸ்டடீஸுக்கு நான் என்ன ஹெல்ப் கேட்டாலுமே வந்து செய்யறதுக்கு ஃபேமிலியில் எல்லாருமே ரெடியாக இருந்தாங்க. என் தம்பி வந்து ப்ரிடாமினண்ட்டாக குழந்தையும் வச்சுட்டு படிக்கிறது வந்து ஈஸியே கிடையாது. அதுவும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் it is very much difficult. So என்னோட அம்மா, அப்பா, என்னோட பெரியம்மா, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாருமே வந்து எனக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணாங்க. Apart from that God's grace, அது இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஸோ நம்மளோட எஃபர்ட்ஸ் எல்லாம் ஒரு 40% தான். ஸோ எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிற விரும்புகிறேன். என்னோட இன்ஸ்டியூட்டும் இதில் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு 480 அந்த ரேங்க்ல வாங்க வேண்டியது, அந்த மார்க் வாங்கியிருக்க வேண்டியது. என்னோட மார்க்ஸ் இவ்வளோ பூஸ்ட் ஆனதுக்கு ஒரு பெரிய ரீசன் வந்து இன்ஸ்டியூட்ல இருக்க staff, teaching staff, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
இளைஞர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.